Welcome to flavourful time. இன்றைக்கி ஃப்ளேவர்ஃபுல் டைமில் ஹனுமன் ஜெயந்தி அன்னைக்கு ஆஞ்சநேயருக்கு செய்யக்கூடிய ஒரு வடை தாங்க செய்ய போகிறோம். இது மிளகு வடைன்னு சொல்லுவாங்க. இதில் வெங்காயம் இதெல்லாம் எதுவுமே போடுறது இல்லைங்க. ரொம்ப நல்லாவே டேஸ்டியாகவே இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதை எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கப்பு கருப்பு உளுந்து, உடச்ச உளுந்துங்க, நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு கழுவிட்டு ஊற வைக்கலாம். நல்லா கழுவிடணுங்க ஒரு 4-5 வாட்டி. அந்த தண்ணி வந்து நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிற மாதிரி சுத்தமாக இருக்கிற அளவுக்கு நல்லா கழுவிக்கோங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு நான் கழுவி இருக்கேன்ட்டு, தண்ணி எவ்வளவு கிளியராக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கணும். இப்போது இதோடு சேர்த்து ஒரு 2 ஸ்பூன் பச்சரிசி அதையும் கழுவிட்டு ஊற வச்சுக்கலாங்க. இது அப்படியே ஊறட்டுங்க. ஒரு 2 மணி நேரம் ஊறினா போதுங்க. அதை விட ஜாஸ்தியாக ஊற வேண்டாம். இது அப்படியே ஊறட்டும், வெயிட் பண்ணலாம். 2 மணி நேரத்துக்கு பிறகு நான் எடுக்கிறேங்க. நல்லாவே ஊறிடுச்சு. தண்ணியை எல்லாம் நல்லா இருத்திடலாம். இப்போது மிக்சி ஜாரில் இதை போட்டு அரைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் அடியில் பச்சரிசியை போட்டுக்கோங்க. தண்ணி சுத்தமாக ஊற்ற வேண்டாங்க. தண்ணியை வடிகட்டிட்டு வெறும் பச்சரிசி மட்டும் போட்டுக்கோங்க. இதுக்கு மேலே உளுந்து போட்டுக்கோங்க. நல்லா தண்ணியை இருத்திட்டு இந்த மாதிரி போடுங்க. தண்ணியே இருக்கக்கூடாதுங்க. நீங்கள் தண்ணியை சேர்த்து அரைச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வடை வராது. இப்போ இதுலேயே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் மிளகு சேர்த்துருக்கேன். ஒரு அரைலேருந்து 3/4 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகமும் சேர்த்துருக்கேன். இதை அப்படியே மிக்சி ஜார் மூடி போட்டு நல்லா இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கலைங்க, கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கும். அப்படி தான் அரைச்சிக்கணும். அப்படியே அரைச்சிக்கிட்டால் இந்த வடை நல்லா மொறு மொறுன்ட்டு இருக்குங்க. பாருங்கள், நான் கையிலே எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன் எந்த அளவுக்கு கொர கொரன்னு இருக்குன்னு. இந்த ரவை பதத்துக்கு கொர கொரன்னு அரைச்சிருக்கேன். இதை ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போது கொஞ்சம் கருவேப்பிலை பிச்சு இந்த மாதிரி போட்டுக்கோங்க. கருவேப்பிலை வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைனாலும் போட தேவையில்லைனாலும் விட்டுடுங்க, ஒன்றும் கட்டாயம் இல்லை. இப்போ ஒரு பட்டர் ஷீட்டு எடுத்திருக்கேன். என்கிட்ட பட்டர் ஷீட் இருந்தது, அதனால் எடுத்துக்கிட்டேன். உங்கள்கிட்ட வாழை இலை இருந்தாலும் அதுலேயும் தட்டி போடலாம். இப்போ கருவேப்பிலை போட்டதுனால இதை மிக்ஸ் பண்ணிக்கிறேன்.
இப்போ இந்த பட்டர் ஷீட்லையே தான் நான் தட்டி போட போகிறோம். ஈஸியாகவே இருக்குங்க உங்களுக்கு தட்டி போடுறதுக்கு. ஒரு பவுலில் எண்ணெய் எடுத்துக்கோங்க. கையில் நல்லா இப்படி தடவிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஒட்டாமல் வரும். இல்லைன்னா உங்களுக்கு பிசுக்கு பிசுக்குன்னு ஒட்டும். உங்களுக்கு எந்த சைஸில் வடை வேணுமோ அந்த அளவுக்கு உருண்டையாக எடுத்துக்கோங்க. சின்ன சின்னதாக வேணும்னாலும் சின்ன சின்னதாக போட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். நான் ஒரு மீடியம் சைஸில் போட்டு எடுக்கிறேங்க. ஆனால் எண்ணெயை மட்டும் நல்லா தொட்டுக்கோங்க. தொட்டுவிட்டு நல்லா இப்படி நீங்கள் மெல்லிசாக நல்லா தட்டுங்க. மெல்லிசாக தட்டினா தான் நல்லா கிறிஸ்பியாக வருங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா நல்லா மெல்லிசாக தட்டுறேன்ட்டு. நல்லா ஒரே அளவாக இருக்கிற மாதிரி நல்லா தட்டி எடுத்துக்கிட்டேன். நடுவில் ஒரு ஹோல்ஸ் போட்டுவிட்டேன். கண்டிப்பாக ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. இப்போ அப்படியே எடுத்து எண்ணெயில் போட வேண்டியதாங்க. நான் தட்டை முன்னாடியே எண்ணெயை கொஞ்சம் காய வச்சுட்டேன். எண்ணெய் காஞ்ச பிறகு சிம்மில் வச்சுருங்க. பொறுமையாக இது வேகட்டுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வச்சானாக்கா கருப்பாயிடும் சீக்கிரமாக. அதனால் கொஞ்சம் தீயை குறைச்சிருங்க. எப்படி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இன்னொரு வடையும் தட்டி போடலாம். ஈஸியாகவே இருக்குங்க தட்டி போடுறதுக்கு, உங்களுக்கு கஷ்டமெல்லாம் இருக்காது. பார்க்குறதுக்கு என்னவோ தண்ணியாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியுங்க. ஆனால் உங்களுக்கு பட்டர் ஷீட்டோ இல்லை வாழை இலையோ இருந்தால் ஈஸியாகவே தட்டி போட்டுடலாம். பாருங்கள் இப்படி தான் நான் தட்டி எடுத்து போடுறேன் பாருங்கள். பெரிய கடாயாக இருந்தால் நிறையா போட்டு எடுத்துடலாம். நான் சின்ன கடாயில் போட்டு தான் எடுக்கிறேன். ஆனால் இப்படி ரவுண்டாக இருக்கிற மாதிரி போடுங்க. குழியாக இருக்கிற மாதிரி இருந்தால் நம்ம போட முடியாது, ஒன்றோட ஒன்று ஒட்டிடும். அதனால் கடாய் வந்து கொஞ்சம் அகலமாக இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. எனக்கு இந்த கடாயில் ஒரு 3-4 வடை தாங்க போட முடியும். அதுக்கு மேலே இதில் போட முடியாது. சின்னதாக போட்டால் நிறையா போடலாம். கொஞ்சம் ஓரளவுக்கு நான் மீடியம் சைஸில் போட்டதுனால எவ்வளோ தான் போட முடியும். வெந்து கலர் இப்படி மாறிடுங்க. மாறினாவே நீ தெரிஞ்சுக்கலாம் வெந்துருச்சுன்ட்டு. அந்த மாதிரி பபுள்ஸும் உங்களுக்கு அதில் கம்மியாகிடும் பாருங்கள். அந்த டைமில் வெந்துருச்சுன்னு நீங்கள் எடுத்துடலாம். ஒன்று எடுத்துட்டோன்னாக்கா அடுத்ததை நீங்கள் தட்டி போட்டுக்கிட்டு இருங்க. வெந்த பிறகு ஒன்று ஒன்றா நீங்கள் அதை எடுத்துடலாம்.
ஆஞ்சநேயருக்கு இந்த மாதிரி உளுந்தில், கருப்பு உளுந்தில் அரைச்சி தாங்க வடை மாலை சாத்துவாங்க. நீங்களும் ஹனுமன் ஜெயந்திக்கு இந்த மாதிரி வடை செஞ்சு ஹனுமாருக்கு சாத்துங்க மாலை. ஃப்ளேமை மட்டும் நீங்கள் மீடியம்லேருந்து ஸ்லோ வரைக்கும் கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. இல்லைனாக்கா உள்ளே உங்களுக்கு வேகாது, கலரும் நல்லா கருத்துரும். அதனால் கண்டிப்பாக மீடியம்லேருந்து கொஞ்சம் கம்மியாகவே தீய வச்சுக்கோங்க. நடுவில் நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி ஓட்டை போட்டுடுங்க ஃபிங்கர் வச்சு. அதான் எல்லா பக்கமுமே நல்லா ஈவனாக வெந்துடும். எல்லா வடையும் நான் ஒன்று ஒன்றா இந்த மாதிரி பொறுமையாக போட்டு எடுத்துட்டாங்க. ஒன்று ஒன்றா வெந்த பிறகு எடுத்து போட்டு எடுத்துட்டானாக்கா போட்டுக்கிட்டே இருக்கலாம், ஒன்றும் கஷ்டமெல்லாம் இல்லைங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்டியாகவே இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஃப்ளேவர்ஃபுல் டைமை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு புது வீடியோவில் சந்திக்கலாம்.